Okay okay. மீண்டும் மற்றொரு லைவில் சந்திப்போம் அப்படின்னு என் சகோதரன் சொல்லிட்டு போயிருக்காங்க. சந்தோஷம், வந்ததுக்கு நன்றி. உங்களுக்கு பெரிய வரவேற்பு இன்னைக்கு என்னால் கொடுக்க முடியல. சாரி, பல பகுதிகளை உங்களுக்கு காட்ட முடியல. ஆற்று வெள்ளம் போல எழுந்து ஓடு ராஜா, ஓய் நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாடு ராஜா. அருமையான பாடல் காதுல கேட்டது. யார் வர்றீங்க, யார் பார்க்குறீங்க, யார் லைக் பண்றீங்க? வாங்க பிபின். பிபின் சகோதரன் வந்து பொறுமையா இந்த அன்பு அண்ணனோட லைவை பார்த்துக்கிட்டே இருக்கிறது. ஓகே ஓகே, நீங்க பார்க்கறதுல தப்பு இல்லை.
இது ரெண்டு பேர் பேசக்கூடிய லைவ். நீங்கள் வந்து உங்க முகத்தை காட்டி அப்படியே பேசுனா, இல்லைன்னா ஒருவேளை முகத்தை காட்டுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா உங்க பகுதியை காட்டிட்டு அப்படியே லைவ் கொடுத்தாலும் போதும். டிடி அருமையான தத்துவ பாடல். சரி, சிறப்பு. இன்னைக்கு ரெண்டு பேர் பேசக்கூடிய லைவ் போட்ட பிறகு ஆட்கள் கம்மியாயிட்டாங்க. நல்ல மழை மேகம் வந்துச்சு, நான் ஓடி வந்துட்டேன். இங்க பாருங்க, காத்தடிக்க பாருங்க.